உள்ள நாலு பேர் இருக்கப்ப அடிச்சுக்கிட்டே இருந்தீங்கல்ல, தயவு செஞ்சு.
வணக்கம் மக்களை, welcome to Keeripulla channel. ஆக்சுவலாக இந்த ரோஸ்ட் நான் பண்ணுவாங்கிறது நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா கானா வினோத்துக்கு நான் பண்ணுவாங்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஏன்னா அதுக்கு முன்னாடி பண்ணதில்லை. நிறைய ட்வீட்ஸ்லாம் போடும்போது ஏன் கானா வினோத்தை பண்ண மாட்டேங்கிற, கானா வினோத் பாரு இதை பண்ணுறான் அதை பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய பேர் கமெண்ட்ல பண்ணுவாங்க. பட் எனக்கு என்னன்னா இருந்தாலுமே ஓகே, அது அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லையே, இதில் ஒன்றும் தப்பு இல்லையே அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கு. ஏன்னா ரம்யா ஜோவை சாஞ்ச இது அப்போல்லாம் அந்த வீடியோலாம் ரொம்ப வைரலாக இருந்துச்சு. அப்போ எல்லாருமே போட்டு திட்டிட்டு இருந்தாங்க. என்கிட்டயும் நிறைய பேர் சொன்னாங்க, டிஎம் பண்ணாங்க. பட் அப்பயும் நான் பண்ணல. ஏன்னா அவசரப்பட்டு ஒரு விஷயம் பண்ணக்கூடாதுன்னு நான் எப்போதுமே கொஞ்சம் யோசிப்பேன், அதில் கொஞ்சம் தெளிவாக இருக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோவை யூடியூப்ல பார்க்குற நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டுக்கோங்க. அண்ட் ட்விட்டரில் ஆப்வியஸாக எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லவே தேவையில்லை, கானா வினோத்துக்கு அவ்வளோ ஹேட்டர்ஸ் ஓரளவுக்கு இருக்கீங்க. அது யாருன்னு எனக்கும் நல்லா தெரியும். நான் அவங்களாம் ஆட்டோமேட்டிக்காக ஆர்டி பண்ணிடுவீங்க. ஏன்னா இது பேசியே தான் ஆகணும், இல்லை இது பேசாத அப்படின்னு சொல்லவும் கூடாது. ஏன்னா ஒரு சென்சிபிளான விஷயம் இது, ஒரு சென்சிட்டிவான விஷயம், அது சென்சிபிளாக பேசணும்னு நான் நினைக்கிறேன். கானா வினோத் ஆபாசமாக வந்துட்டு ஒரு இடத்துல இது ஆபாசமான ஒரு விஷயம்தான் நான் என்னை பொறுத்த வரைக்கும். மற்றவங்களுக்கு எப்படி எனக்கு தெரியல, நான் என் பாயிண்ட் ஆஃப் வியூல தான் பேச முடியும். ஸோ அரோரா வந்துட்டு ஒரு 2-3 நாளாக நிறைய இடங்கள சரி, அரோரா நிறையா லிஃப்ட் பண்ணுறதா இருக்கட்டும், மீன் தூக்குறதா இருக்கட்டும், கட்டி பிடிச்சி தூக்குறதா இருக்கட்டும், வித் அவங்க வந்து அரோரா எந்த தப்பான இதுவும் இருக்காது, அரோரா வந்து கம்ஃபர்டபுளாக தான் இருப்பாங்க. பட் அது லிமிட் ஏறும்போது அது அரோராவுக்கு அது அஃபண்டே ஆகாமல் அரோரா எதுவும் சொல்லாமல் இருந்தாலும் அது ஒரு விஷயம் தவறுன்னு ஒன்று இருக்குல்ல. ஸோ அந்த விஷயம்தான் இப்போது அரோராவோட ஆர்மீட்டில், அதாவது எப்படி சொல்றது தமிழ்ல தங்குஜமாக்க இந்த இடத்துல ஓகேவா, அவங்களோட கைக்கு கீழே வந்துட்டு அவர் வந்துட்டு கையை வச்சு அப்படி ஒரு மாதிரி இந்த கிச்சு கிச்சு முட்டுறது பண்ணுவோம்ல, அதை வந்து பண்ணாம்ல. அது ரொம்ப ரொம்ப க்ரீப்பியா, அதாவது ரொம்ப அசிங்கமா இருக்குது ஆக்சுவலாக பார்க்கும்போது. அது அந்த அளவுக்கு கானா வினோத் இந்த ஃபன்னுங்கிறத அதை பண்ண தேவையில்லை. அதுவும் பெண்கள்கிட்ட பண்ணும்போது அது ரொம்ப ரொம்ப பார்த்து பண்ணணும். அதை இந்த இடத்துல பண்ணும்போது ஏன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரொம்ப ரொம்ப டிசப்பாயின்மெண்ட். ஆல்ரெடி ரம்யா ஜோ விஷயத்துல ஓகே, அது அப்படி இல்லை, சும்மா ஒரு ஃபன்னுக்கு பண்றாரு அப்படின்னா ஒன் பை ஒன்னா இப்படி வந்துட்டே இருக்கும்போது ஒரு பாயிண்ட் ஆஃப் இந்த மாதிரி இது ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு விஷயம். ஏன்னா இங்கே நிறைய இடத்துல சில விஷயத்த பேசி அப்படியே ஆஃப் பண்ணிட்டு நம்ம போக முடியாது. இதை பேசினாதான், ஏன்னா இதுக்கு முட்டு கொடுக்கணும்னா நான் பேசுறேன். ஆக்சுவலாக கானா வினோத்து கூட என்னோட டார்கெட்டோ இல்லை பேசணுங்கிறதே எனக்கு விஷயம் இல்லை. பட் இதுக்கு முட்டு கொடுத்துட்டு ஒரு குரூப் வரும் கண்டிப்பாக பண்றானுங்க. அதுலேயுமே அதை பண்ணாதீங்கன்னு தான் சொல்றேன். அதை என்கரேஜ் பண்றது டோட்டலி ராங், டோட்டலி வந்து டிசப்பாயிண்டட் தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு பிளேயர் எந்த பிளேயர்னாலும் தப்பு பண்ணா ஆமா இது தப்பு, இது வந்து நாங்கள் அக்ரி பண்ணோம் அப்படின்னு சொன்னாதான் இந்த விஷயம் கூட உள்ள போகும், ஓகேவா? இல்லைன்னா இது அப்படியே கடந்து போயிட்டு இது மாதிரி திரும்ப திரும்ப நிறைய விஷயம் வந்துட்டு இருக்கும். ஆல்ரெடி எப்படி எஃப்ஜே ஆதிரை பண்ண தப்புன்னு நம்ம எல்லாருமே சேர்ந்து பேசணுமோ அப்ப இதையும் பேசணும் தானே. அப்படி இக்னோர் பண்ணிட்டு போறது ரொம்பவே தப்பு. என்னை பொறுத்தவரைக்கும் கானா வினோத் இது பண்ணிடவும் கூடாது. இவ்வளவு கேவலமா இறங்குனது சுத்தமா பிடிக்கல, இது நல்லாவே கிடையாது. ஏன்னா உங்களை வந்து ஒரு நேஷனல் டெலிவிஷன்ல இத்தனை பேர் பார்க்கும்போது நீங்க வந்துட்டு அந்த இடத்துல வச்சுட்டு ஃபன் பண்றதுங்கிறது ரொம்ப தப்பு. அது நல்லா இல்லை பாக்குறதுக்கு. நீங்க வந்துட்டு அரோரா இதுல வந்து நிறைய எங்கேயோ கேள்விப்பட்டேன், அரோரா வந்துட்டு அப்பா மாதிரி கானா வினோத்தை பாக்குறாங்க.
இந்த காலத்தில் எவ்வளோ கேவலமான நியூஸ் வருதுன்னு போய் நியூஸ் சேனல் எடுத்து பாருங்க. நேற்று முதல் வரைக்கும் ரொம்ப ரொம்ப மோசமான நியூஸ் வந்து தந்தி டிவியில் வந்துச்சு. அப்பா பெண்ணுக்கிட்ட தப்பாக நடந்து குழந்தை பிறந்து அதை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்து அதை கண்டுபிடிச்சி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு தான் நம்மள்ட்ட நாட்டில், நம்ம தமிழ்நாட்டிலையும் இருக்குது. ஸோ இந்த சொந்த அப்பாவே அப்படி இருக்கும்போது அப்பா மாதிரி பார்க்குறேன், அண்ணா மாதிரி பார்க்குறேன், இது ஏன் நான் சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு மோசமான ஆள் அந்த மாதிரி அப்படிலாம் நான் சொல்லவே கிடையாது. வேர்டை வச்சு முட்டு கொடுக்குறாங்களா அதுக்கு நான் சொல்கிறேன். தயவுசெய்து நீங்கள் அப்படி எடுத்துகிட்டு போவேனா. பட் இது சின்ன சாம்பிள் சொல்கிறேன். அந்த மாதிரி தான் இருக்குது நம்ம சொசைட்டி, அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அவ்வளோ கேவலமாக இருக்கிற காலகட்டத்தில் இந்த ரொம்ப கூட பிறந்த அண்ணன் மாதிரி அவர் கூட மொத அப்பா மாதிரி அப்படி உள்ளவர் அப்படி சொல்லாதீங்க அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது. நம்ம கண் கூட பார்க்கணும் அந்த விஷயத்த. பார்க்காம சும்மா யாரோ நியூஸ் ஸ்ப்ரெட் பண்ணா ஓகே அப்படின்ட்டு போயிடலாம். பட் இது அப்படி இல்லை, விஷுவலாக நம்ம பார்க்குறோம். அது ரொம்ப ரொம்ப அநாகரிகமாக இருக்கு. எப்படி நம்ம நிக்சனை சொன்னோம், எப்படி நம்ம அதுக்கு முன்னாடி அசல் கோலாரை சொன்னோம், எஃப்ஜே எப்படி சொன்னோம், அதே தான் சொல்லி ஆகணும். யார் பண்ணாலும் தப்பு தப்பு தான். இதுல இவங்க பண்ணாங்க அவங்க பண்ணாங்க அப்படிலாம் கிடையாது. இத்தனைக்கும் அவங்கெல்லாம் வந்துட்டு அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கம்ஃபர்டபுள் ஜோன் இருக்கும், அவங்க ரெண்டு பேரும் லவ் ட்ராக் போயிட்டு இருக்கும், பண்ணுவாங்க, ஓகே. அதுவே நம்ம வந்து தப்புன்னு தான் சொல்றோம். பட் இங்க எந்த விஷயமும் இல்லாம கானா வினோத் ஃபன்னுக்கு ஒரு ஒரு பிளேசஸ் இருக்கு, கேர்ள்ஸ் கிட்டன்னு ஒன்று இருக்குல்ல, ஓகே எங்கெங்க டச் பண்ணலாம்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. இது ஆக்சுவலாக இது ஒரு பேட் டச் தான் இது. ஸோ இப்படி பண்ணும்போது டிசப்பாயின்மெண்ட் என்னை பொறுத்தவரை ஏன்னா நான்லாம் சப்போர்ட் பண்றதா தான் இருந்தேன். ஓகே, கானா வினோத் நல்ல பிளேயர், இண்டிவிஜுவல் பிளேயர் அப்படிலாம். பட் இப்படி போக போக கானா வினோத்தோட பிஹேவியர் கேமை விட்டு வேற பக்கம் போகுது. இது தேவையில்லாத பேரை தான் வாங்கும். அப்புறம் ஏன்டா இதை வீடியோ எடுத்து போறோம்னா, பட் இது தெளியப்படுத்தி தான் ஆகணும், தெரியப்படுத்தி தான் ஆகணும். ஆடியன்ஸாக இங்கே நிறைய பேர் கண்மூடித்தனமாக சப்போர்ட் பண்ணுங்க, பட் கண்ணை மூடிட்டு எல்லா விஷயத்துக்கும் சப்போர்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோட மோட்டோ நான் நினைக்கிறேன். அதே மாதிரி வந்துட்டு ஆக்சுவலாக அந்த பிரஜன் அண்ட் சாண்ட்ரா அவங்க கிஸ் பண்ணது அதுவுமே தப்பான விஷயம்தான். பட் அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபுங்கிறனால அது பெருசாக தெரியல, யாரும் பேசலை. பட் அதுவுமே ஆக்சுவலாக பிபி வீட்டுக்குள்ள தப்பு தான். நீங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னா என்ன வேணாலும் பண்ணணும்னா அப்புறம் என்ன இது எதுக்கு ஷோ? அதுக்கு நீங்கள் 18+ ஃபுல்லாகவே டோட்டலாக போட்டு எல்லா நாளும் பண்ணிட்டு போகலாமே ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருந்தா, அதுவுமே டோட்டலாக தப்பு தான். ஸோ யார் பண்ணினாலும் தப்பு தான். அதே மாதிரி சொல்லுங்க, உங்கள் ஃபேவரட் பண்ணால் அதை வந்து முட்டு கொடுக்கறதும், அவங்களுக்கு வந்துட்டு வெளில ஃபேமிலி இருக்கு, மற்றவங்களாம் ஃபேமிலி இல்லையா என்ன? சின்ன எஃப்ஜே பையன் சின்ன பையன் தான், அவனுக்கு கல்யாணம் கூட ஆகலை, அவன் லைஃப் மட்டும் ஆகாதான், நான் கொஸ்டின் மார்க் ஆகாதான் என்ன? இவருக்காச்சும் கல்யாணம் ஆகி குழந்தைய இருக்கு. ஸோ இப்படி யோசிங்க. ஸோ அதனால முட்டு கொடுக்க வேணாம். இது ஏன் பேசணும்னா கண்டிப்பா இந்த நியூஸ் எல்லாமே வந்துட்டு உள்ள போகும், இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க, அது ஸ்டாப் ஆகும். இது நிறைய தடவை நடந்திருக்கு, அப்படிலாம் இல்லாமல் எதுவும் கவனிக்காம இருக்காது. பிக் பாஸ் டீம் அப்படி ஒன்றும் கிடையாது. இப்போ பிக் பாஸ் டீமே வினோத்தை காப்பாற்றணும், காப்பாற்றிக்கலாம். அது ஒரு கட்டு தான், பிரச்சனை கிடையாது. அப்படியே ஆப்போசிட் இங்கே யார் பேசியிருக்கலாம், அங்கே காட்டியிருக்கலாம். ஏன் அதை வந்துட்டு காட்டுறாங்க லைவ்ல? அதோட இன்டென்ஷன் என்னன்னா இது வெளில தெரியப்படுத்தணும், அவ்வளோதான் முடிச்சு. அவங்களுக்கு தேவை டிஆர்பி, புரியுதா? இது ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்துட்டு எடுத்து போடுறாங்களோ அதை பற்றி பேசுகிறவங்களோ நீங்கள் பேசுறது வேஸ்ட்டு. நீங்கள் ஸ்டாப் பண்ண வேண்டியது பிபிஏ முடியாது. ஸோ இதெல்லாம் யோசிக்கணும். நான் இப்போயே ஆக்சுவலாக நான் வந்த மோடு பயங்கரமாக செய்யணும் தான், பட் என்னால் முடியலை. ஏன்னா நம்ம வினோத் அப்படி பார்க்கல, நான் பார்த்தது இல்லையா, அதனால எனக்கு நிறைய மைண்டில் ஓடி அது ஸ்டாப் ஆயிடுச்சு. அந்த ரோஸ்ட் மோடே நான் இல்லை ஆக்சுவலாக. ஓகே, எனக்கு வந்துட்டு இது ரொம்ப தப்பாக படுது. உங்களுக்கு தப்பாக படுதுன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க. ரொம்ப டிசப்பாயின்மெண்ட், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இது தொடர்ந்துச்சுன்னா இந்த ரோஸ்ட்டுங்கிறது உண்மையே வேற மாதிரி அடுத்த டயத்தில் வரும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா, பாய்.